தமிழ்நாடு சவர தொழிலாளர் சங்கம் சேர்ந்தவர்கள் சவர தொழிலாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என இன்று செவ்வாய்க்கிழமை காலை 11 மணி அளவில் kovai தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பினர். மத்திய மாநில அரசுகள் கல்வி, அரசு வேலை வாய்ப்புகளை தங்கள் சமூகத்திற்கும் ஒதுக்க வேண்டும் என்றும், முடிதிருத்தும் நலவாரியத்தில் மருத்துவ சமுதாயத்தைச் சேர்ந்தவரை தலைவராக நியமிக்க வேண்டும், மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி, பேரூராட்சியில் இயங்கி வரும் சலூன் கடைகளில் தொழில் வரியை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். கிராமப்புறங்களில் நடக்கும் தீண்டாமை வன்கொடுமைகளுக்கு உள்ளாகி வரும் மருத்துவ சமுதாய மக்களுக்கு உரிய சட்ட பாதுகாப்பு வழங்க வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இயங்கி வரும் கோவில்களில் முடிதிருத்தும் தொழிலாளர்கள், தவில் மற்றும் இசை கலைஞர்களை நிரந்தர பணியாளர்களாக அமர்த்த வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை வைத்தனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம்.
நமது நீண்ட நாள் கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
நீண்ட நாள் கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே, 10% அரசு வேலை வாய்ப்பிற்கு இடம் ஒதுக்கீடு.
10% அரசு வேலை வாய்ப்புக்கு இடம் ஒதுக்கீடு.
10%
இலவச கல்வி வாய்ப்பு வழங்கிடு.
இலவச கல்வி வாழ்க்கை வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு. இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிடு.
நிறுத்திடு.
ஆக்கிடு, ஆக்கிடு. இந்து சமய அறநிலையத்துறையில் முடிதிருத்தும் தொழிலாளர்களை அரசு ஊழியர்களாக்கிடு.
முடியிருத்தும் தொழிலாளர் அரசு உரிமை ஆக்கிடு.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். ஆக்கிடு, ஆக்கிடு. முடிதிருத்தும் நலவாரியத்தில் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவரை ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
முடிதிருத்தும் நலவாரியத்தில்
சவர தொழிலாளர்களின் ஆர்ப்பாட்டம்.